ஜெர்மன்ல ஹிட்லருடைய நாஜி படைகள் இஸ்ரேலுடைய இன்னைக்கு இருக்க யூதர்களை அழித்ததை ஹோலோகாஸ்ட் படுகொலைகள் என்று சொல்லுவார்கள். இந்த ஹோலோகாஸ்டுக்கு முன்னாடி அல்லது பின்னாடி இன அழிப்புகள், இனங்களை மொத்தமாக வேட்டையாடுவது நடந்திருக்கிறதா என்றால் நடந்திருக்கிறது, நடக்காமல் இல்லை. குறிப்பாக அமெரிக்காவே பலவிதமான யுத்தங்களில் இதை செய்திருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில இதுவரைக்கும் அமெரிக்கா கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட யுத்தங்களை சர்வதேச மட்டத்தில் செய்திருப்பதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கிறது. ஜெர்மன்ல ஹிட்லர் செய்த இஸ்ரேலியர்களுக்கான அநியாயம் மாத்திரம் பேசப்படுகிறது, அதற்கு முன்பதாக யாரும் எதுவும் செய்யவில்லையா என்று சொல்லி பார்த்தீங்கன்னா செய்திருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விவரத்தை நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அது என்ன விவகாரம், அது என்ன விவரம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரியும், காசா பகுதிகளில் கடந்த 22 மாதங்களுக்கு மேலாக ஒரு பாரிய இனப்படுகொலை நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 75,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,40,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். முழு நாடுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்பவர்களுடைய கண்களில் இரத்த கண்ணீர் வருகிற அளவுக்கு காசாவினுடைய நிலை அகோரமாக மாறி இருக்கிறது. அங்கே இடிபாடுகளில் சிக்காத எந்த கட்டிடங்களும் இல்லை, அழிவுக்குள்ளாகாத எந்த பகுதிகளும் இல்லை, எந்த ஒரு கட்டிடமும் உடைக்கப்படாத நிலையில் இல்லாத ஒரு காட்சியை நம்ம காசாவில் பார்க்க முடிகிற அதே நேரம் முழு காசாவும் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறது. பட்டினி சாவை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் காசாவினுடைய அப்பாவிகள். இந்த சூழல் தான் காசாவுக்குள்ளே இருக்கிறது. இப்படியான சூழல்ல சர்வதேச மட்டத்தில் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான எதிர்ப்பலைகள் தற்போது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கிற ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் மாநாட்டில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிப்போம் என்று பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகள் தற்போது பேசி வரக்கூடிய காட்சிகளையும் நம்ம காண முடிகிறது. இப்படியான சூழல்ல இஸ்ரேலுக்குள்ள இருந்தே நம்ம அரசியல் ரீதியாக தோத்துட்டோம், ராணுவ ரீதியாக காசாவுல தோத்துட்டோம், அதை தாண்டி ஊடக ரீதியாக சர்வதேச மட்டத்தில் நம்முடைய நாடு தோல்வி அடைந்து விட்டது என்கிற பேச்சுக்களும் தற்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. பகிரங்கமாகவே பல பேரும் பேசுகிறார்கள். இதை தாண்டி தற்போது இஸ்ரேல் காசாவை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிக்க போகிறோம் என்று அறிவித்திருக்கிறது. அதற்கான காரணமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொன்னார்னா, 22 மாத கால யுத்தம் தோல்வி அடைந்திருக்கிறது, எனவே புதுசா ஒரு அட்டாக் பண்ணி காசாவை கைப்பற்ற போறோம் என்கிறது தான் அவருடைய தீர்க்கமான முடிவாக இருக்கிறது. இதற்கு இஸ்ரேலுடைய ராணுவ தளபதியே மறுப்பு தெரிவித்து வருகிறார். கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. யுத்தம் பண்ணினா நம்மாக்கள் நிறைய பேர் செத்து மடிவாங்க என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. நம்முடைய Video பார்க்கக்கூடியவங்க அதை தொடர்ந்து பார்த்திருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னா, ஹோலோகாஸ்ட் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது என்ன ஹோலோகாஸ்ட்னா, ஜெர்மன்ல ஹிட்லருடைய நாஜி படைகள் இஸ்ரேலுடைய இன்னைக்கு இருக்க யூதர்களை அழித்ததை ஹோலோகாஸ்ட் படுகொலைகள் என்று சொல்லுவார்கள். இந்த ஹோலோகாஸ்டுக்கு முன்னாடி அல்லது பின்னாடி இன அழிப்புகள், இனங்களை மொத்தமாக வேட்டையாடுவது நடந்திருக்கிறதா என்றால் நடந்திருக்கிறது, நடக்காமல் இல்லை. குறிப்பாக அமெரிக்காவே பலவிதமான யுத்தங்களில் இதை செய்திருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில இதுவரைக்கும் அமெரிக்கா கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட யுத்தங்களை சர்வதேச மட்டத்தில் செய்திருப்பதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கிறது. ஒரு யுத்தம் ரெண்டு யுத்தம் இல்லை, நமக்கு தெரிஞ்சது ஈராக் வார், வியட்நாம் வார், அதை தாண்டி சில இப்ப நடக்கக்கூடிய வார், இதுகள் தான் நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கிறது. ஆனா அமெரிக்காவினுடைய வரலாற்றை ஆய்வு செய்யக்கூடியவங்க சொல்லக்கூடிய தகவல்களை அல் ஜசீரா வரைமுறைப்படுத்தி இருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 400க்கும் மேற்பட்ட யுத்தங்களை செய்திருக்கிறது. இதுவரைக்கும் சர்வதேச மட்டத்தில் 800க்கும் மேற்பட்ட இராணுவ தளங்களை அமெரிக்கா பல நாடுகளிலும் அமைத்திருக்கிறது. இப்படி அமெரிக்கா செய்த பல இனப்படுகொலைகள், இன அழிப்புகள் இந்த உலகத்திலே நடந்தேறி இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் யாரும் ஏன் பேசுறது இல்லை, பெரிய அளவில் ஏன் பேசப்படலை, ஹிட்லர் மட்டும் ஏன் பேசப்படுறாரு, வேற யாரும் பேசப்படலை என்று சொன்னா, ஹிட்லர் பேசப்படுவதற்கும் இவர்கள் பேசப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னா, தோல்வி அடைந்தவன் மீது எல்லா பழிகளையும் அனைவரும் போட்டு விடுவார்கள். இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் ஹிட்லருடைய நாஜி படைகள் சர்வதேச மட்டத்தில் தோல்வி அடைந்த காரணத்தினால ஹிட்லரோடு இணைந்திருந்த நாடுகளும் தோல்வி அடைந்தது. ஜெயித்தவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஐநா சபை வரைக்கும் ஒன்றை உருவாக்கி விட்டார்கள். அவர்களுக்கு கீழே சர்வதேச ஊடகங்கள், சர்வதேசமே வந்தது. எனவே ஹிட்லர் மீதே எல்லா பழிகளையும் தூக்கி போட்டு விட்டார்கள். நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, நாங்க தான் ஜனநாயகத்தை கட்டி பாதுகாக்கிறவங்க, எங்களை மாதிரி உலகத்தில் நல்லவங்க யாருமே கிடையாது, எனவே நாங்கள் சொல்வதுதான் சட்டம் என்றுதான் ஐநா உருவாக்கப்பட்டு அதிலே பாதுகாப்பு கவுன்சில் உருவாக்கப்பட்டு அதிலே பலம் பொருந்திய 5 நாடுகளாக அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், அதை தாண்டி ரஷ்யா, சீனா என்கிற 5 நாடுகள் அதையும் உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படியான சூழலுக்குள்ள இந்த இனப்படுகொலை என்பது எப்படி வரைமுறைப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், குறிப்பாக ஹிட்லர் யூதர்களை அழித்தார் என்பது இனப்படுகொலை தான், அதை சர்வதேசம் ஒப்புக்கொள்கிறது. ஆனால் இனப்படுகொலை என்கிற வட்டத்துக்குள்ள அதை கொண்டு வராம ஆரம்பத்தில் வைத்திருந்தார்கள், பிறகு கொண்டு வந்தார்கள். ஏன் கொண்டு வராம வச்சிருந்தாங்கன்னா, இனப்படுகொலை என்பதை வரைமுறைப்படுத்துகிற எந்த திட்டமும் ஐநாவில் இருக்கவில்லை. 1948களுக்கு பிறகு ஐநா இனப்படுகொலை ஜெனோசைட் மாநாட்டை நடத்துகிறது. அந்த மாநாட்டுக்கு பிறகுதான் இதற்கு பிறகு ஒரு குழு தனியாக அளிக்கப்பட்டால் அது இனப்படுகொலையாக வரைவிலக்கணப்படுத்தப்படும் என்கிற அறிவிப்பை ஐநா வெளியிட்டிருந்தது.
அதற்கு முன்பதாக நடைபெற்றவைகளும் இனப்படுகொலை தான் என்கிற வட்டத்துக்குள் ஐநா கொண்டு வந்தாலும் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு முனையவில்லை. ஏன்னா இப்பதான் சட்டத்தை உருவாக்குறோம், இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு தண்டனை கொடுக்க முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் ஜெர்மனுடைய அதிகாரிகள் மீது தனித்தனியாக பல தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. அது வரலாற்று ஆவணம், அதிலே மாற்று கருத்தில்லை. இப்படியான சூழல்ல உலகத்திலேயே ஹோலோகாஸ்ட் மாத்திரம், அதாவது ஜெர்மன்ல ஹிட்லர் செய்த இஸ்ரேலியர்களுக்கான அநியாயம் மாத்திரம் பேசப்படுகிறது. அதற்கு முன்பதாக யாரும் எதுவும் செய்யவில்லையா என்று சொல்லி பார்த்தீங்கன்னா செய்திருக்கிறாங்க. இதே ஜெர்மன் பொஸ்னியா மேல இன அழிப்பு யுத்தத்தை மேற்கொண்டிருக்கிறது. இப்ப இருக்கிற நமீபியா மேல 1904 காலப்பகுதிகளிலேயே இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மக்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அவர்கள் பேசப்படவில்லை என்று சொன்னால் அதுதான் இஸ்ரேலிய யூதர்களுடைய திட்டமிட்ட செயல்பாடு என்பதை ஆச்சரியத்தோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, உலகத்திலேயே நாங்க மட்டும்தான் இப்படி அழிக்கப்பட்டோம் என்பதை வரலாறாக வைக்கணுங்கிறதுக்காகவே 1904களில் நமீபியா மேல, பொஸ்னியா மேல எல்லாம் நடத்தப்பட்ட நிஜமான இன அழிப்பு பற்றிய வரலாற்று தகவல்கள் பெரிதுபடுத்தப்படவில்லை. ஆமா, அழிக்கப்பட்டாங்கிறதோடு நிற்குதே தவிர பெரிதுபடுத்தப்படவில்லை. ஏன் பெரிதுபடுத்தப்படலைன்னா, வரலாற்றை எழுதியவர்கள் திட்டமிட்டு, குறிப்பாக யூத வரலாற்று ஆசிரியர்கள், இந்த ஹோலோகாஸ்ட் எப்பொழுதும் பேரோட நிக்கணும், எங்களுக்கு நடந்ததுதான் உலகத்தில் மிகப்பெரிய அநியாயம் என்பதை சர்வதேசம் ஒப்புக்கொள்ள வேண்டும், வேறு எந்த அநியாயமும் பக்கத்தில் வந்துடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தார்கள். குறிப்பாக போலந்தை சேர்ந்த யூத வழக்கறிஞர் ரஃபேல் லெம்கின் என்கிறவர் தான் 1944 காலப்பகுதிகளில் இந்த ஜெனோசைட் என்கிற ஒரு வார்த்தையை உருவாக்குகிறார். இன்றைக்கு இனப்படுகொலை, ஒரு இனமே அழிக்கப்பட்டால் இனப்படுகொலை என்று சொல்றோமா இல்லையா, இந்த வார்த்தையை அவர் தான் உருவாக்குறாரு. இந்த வார்த்தைக்கு பிறகுதான் அந்த இன அழிப்பு இனப்படுகொலை மாநாடு 1948 ஐநாவால் நடத்தவும் படுகிறது. எனவே இந்த வார்த்தையை உருவாக்கியதும் ஒரு போலந்தை சேர்ந்த யூத வழக்கறிஞர். எதற்காக அதை உருவாக்குகிறார்கள் என்றால், தாங்கள் இன அழிப்பு செய்யப்பட்டோம், தாங்கள் ஜெனோசைட் செய்யப்பட்டோம் என்பதை இந்த உலகத்திலே நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதையும் செய்தார்கள். ஆனா இப்ப நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஜெனோசைட் என்கிற வார்த்தை அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. கடந்த 22 மாதங்களாக காசாவிலே நடைபெற்று வரக்கூடிய அநியாயங்கள் தற்போது உலகுக்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அதிலும் ஒரு காசாவில் இருக்கக்கூடிய பட்டினி பற்றிய செய்திகள் தான் தற்போது மேலதிகமாக மக்களுக்கு போய்கொண்டிருக்கிறது, அளவுக்கு அதிகமாக போய்கொண்டிருக்கிறதே தவிர நிஜமான காசாவினுடைய அழிவுகள் இன்னும் போகவே இல்லை. ஏன்னா சர்வதேச ஊடகங்களுக்கு காசாவுக்குள்ள நுழைய முடியல. அங்க அல் ஜசீராவினுடைய ஊடகம் தான் செயல்பட்டு வருகிறது. அவங்களும் ட்ரோன் அனுப்பி காட்சிகளை மொத்தமாக எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. காசாவினுடைய மொத்த கழுகு பார்வை காட்சிகள் இன்னும் வெளியே வரல. காசாவினுடைய எல்லா அழிவுகளும் எப்ப வெளியே வரும்னா, இந்த யுத்தம் முடிவுக்கு வந்து சர்வதேச ஊடகங்கள் உள்ள போனா மட்டும்தான் இந்த அழிவுகள் எல்லாம் வெளியே வரும். அப்படி வெளியே வந்தால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மொத்த முகத்திரையும் கிழிந்து தொங்கிவிடும். அதைத்தான் தற்போது இஸ்ரேலுடைய வரலாற்று ஆய்வாளர்களும் இப்போது இருக்கிற வரலாற்று ஆசிரியர்களும் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா, நீங்க காசாவுல செய்திருக்கக்கூடிய இந்த காரியம் ஹோலோகாஸ்டை மறிக்க செய்துவிடும், ஹோலோகாஸ்டை மக்கள் மனங்களிலிருந்து தூக்கி எறிந்துவிடும். இனிமேல் ஹிட்லரை பற்றி யாரும் பேச மாட்டார்கள், நெதன்யாகுவை பற்றி தான் பேசுவார்கள். இனிமேல் ஹோலோகாஸ்டை பற்றி யாரும் பேச மாட்டார்கள், காசா இன அழிப்பு ஜெனோசைட்டை பற்றி தான் பேசுவார்கள். இனிமேல் இரண்டாம் உலக மகா யுத்தத்தை பற்றி யாரும் பேச மாட்டார்கள். 2023 அக்டோபர் 7ஆம் தேதியில இருந்து நடைபெற்று வரக்கூடிய காசா மீதான யுத்தத்தை பற்றி தான் அனைவரும் பேசுவார்கள். எனவே வரலாறு திரும்புகிறது, வரலாறு திரும்பிவிட்டது. சர்வதேச மட்டத்தில் மாற்றங்கள் வர ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக ஜெர்மனில் இருக்கக்கூடிய 66% மக்கள் இஸ்ரேலுக்கு எந்த உதவிகளையும் செய்யக்கூடாது, இஸ்ரேல் படுபாதகத்தை செய்கிறது என்று கருத்து தெரிவிக்கிற அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது. இதுவரைக்கும் ஜெர்மன் முழுவதுமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தது. தற்போது மக்களுடைய மனோநிலை மாறி இருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் சிட்னி நிரம்புகிற அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் காசாவுக்காக திரளுகிற நிலை உருவாகி இருக்கிறது. அமெரிக்காவின் பல மாநிலங்களிலும் ஆர்ப்பாட்ட பேரணிகள் நடத்துகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. பிரித்தானியாவால் தாங்க முடியாத அளவுக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது பொதுமக்களால் பிரித்தானிய அரசாங்கத்திற்கு. பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மக்ரானே பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்கிற நிலையை எடுப்பதற்கு இதுவெல்லாம் தள்ளி இருக்கிறது என்று சொன்னால், சர்வதேச மட்டத்தில் ஊடகங்கள் வழியாக, குறிப்பாக சமூக வலைதளங்கள் வழியாக காசாவினுடைய செய்திகள் மிக துல்லியமாக போய் சேர்ந்து விட்டது. அங்கே போராடுகிற மக்கள் பயங்கரவாதிகள் அல்ல, பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் தீவிரவாதிகள் அல்ல, அவர்கள் மனித குலத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, அவர்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடுகிறார்கள், தங்களுடைய நாட்டுக்காக போராடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா நமக்கே பாலஸ்தீனத்தை பத்தி எத்தனை பேருக்கு இவ்வளவு காலமா பெரிய அளவுல தெரிஞ்சிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பாலஸ்தீன்ல யுத்தமா, இஸ்ரேல் அடிக்கிறானா, இஸ்ரேல் கொல்றானாங்கிறது மட்டும்தான் தெரியும். இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளாக பாலஸ்தீனத்தை பற்றி தெரியாதவர்கள் யார்? பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியாளர் யாருன்னா இப்ப அத்தனை பேருக்கும் தெரியும். பாலஸ்தீனத்தில் தேர்தல் எப்ப நடந்துச்சுன்னா அத்தனை பேருக்கும் தெரியும். பாலஸ்தீனத்துடைய வரலாறு பெரும்பாலும் எல்லோருக்குமே தெரியும். இஸ்ரேலுடைய இருமாப்பு அத்தனை பேருக்கும் தெரியும். இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு அத்தனை பேருக்கும் தெரியும். இஸ்ரேலுடைய அநியாயம் அத்தனை பேருக்கும் தெரியும். எனவே சர்வதேச மட்டத்தில் காசாவை இஸ்ரேலே கொண்டு போய் சேர்த்தது மட்டுமல்லாமல் ஹோலோகாஸ்டை மறிக்கச் செய்து மறக்கச் செய்து காசாவில் நடக்கிற இனப்படுகொலையை சர்வதேசமயப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கடைசியில் இஸ்ரேலுக்கு எஞ்ச போவது ஒன்றுமே இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யுத்தத்திலே தோற்றுவிட்டார்கள், தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். தோல்வி அடைந்து விட்டோம் என்று பகிரங்கமாக பிரதமரை அறிவித்துவிட்டு புதிய தாக்குதலை ஆரம்பிக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார். எனவே யுத்தம் படுதோல்வி அடைந்து விட்டது. அரசியல் ரீதியாக நெதன்யாகுவும் அவருடைய கட்சியும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். தேர்தலை சந்திக்க முடியாமல் தான் யுத்தத்தை நீட்டிக்கொண்டே செல்கிறார்கள். அதை தாண்டி இஸ்ரேல் யூதர்கள், ஜியோனிஸ்டுகள் சர்வதேச மட்டத்தில் ஊடகங்களில் படுதோல்வி அடைந்து தங்களுடைய ஆட்டம் நிர்வாணப்படுத்தப்பட்டிருக்கிறது. தாங்கள் ஒன்றுமற்ற நிர்வாணிகள் தான், எங்களிடத்தில் அறிவும் இல்லை, ஆற்றலும் இல்லை, குறிப்பாக மனிதநேயம் மருந்துக்கும் இல்லை என்பதை காட்டிவிட்டார்கள். ஹோலோகாஸ்ட் மறைகிறது. காசா இனப்படுகொலை மக்கள் மனங்களில் ஆட்கொண்டு விட்டது. பாலஸ்தீனர்கள் பயங்கரவாதிகள், இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேசுறவன்லாம் தீவிரவாதி என்று சொன்ன வெஸ்ட் மீடியாக்களுடைய செய்திகள் எல்லாம் வேஸ்டாக மாறி இருக்கிறது, தேவையற்றதாக மாறி இருக்கிறது. உண்மை நிலையை மக்கள் புரிந்து விட்டார்கள். அதை இந்த காலகட்டத்திலே நீங்க பார்ப்பீங்க, ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஊடகங்களை திறந்தாலே முஸ்லிம்னாலே பயங்கரவாதி, முஸ்லிம்னாலே தீவிரவாதி என்கிற நிலை மாறி தற்போது இஸ்ரேலுனாலே எப்படிப்பட்டவன்ங்கிறத பேசுகிற நிலையாக மாறி இருப்பதை பார்க்க முடியும். அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இந்த வீடியோவில் பேசப்பட்ட தகவல்கள் அனைத்தும் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு ஆக்கத்திலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே, பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ.
உள்ள போய் பார்த்தீங்களா?
ஓ.
சந்தோஷமா?
ஓ, சந்தோஷம்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களுக்கு தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அதே நேரத்தில் ஏழை சகோதர சகோதரிகளுக்காக ஒரு 14 வீடுகளை அமைக்கிற திட்டங்களை செஞ்சு வர்றோம். அதில் 5 வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ்ண்டு டோட்டல் கம்ப்ளீட்டடாக முடிச்சிருக்கிறோம். அந்த வீடுகளை ஒப்படைக்கிற வேலைகளை தான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே தெரியும், இந்த வீடுகள் ஒப்படைக்கிற வேலையை நம்ம ஃபங்க்ஷன் நடத்தி ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணல. அதுக்கான ஒரே காரணம் என்னென்னா, அந்த செலவையும் இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம்ங்கிறது தான். இன்னும் 9 வீடு கட்ட வேண்டியிருக்குது. எனவே தான் நாங்கள் அதை செய்யலை. இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற. பாப்பா, உங்களோட பேர்?
கரீம்.
கரீம். சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ.
உள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ.
சந்தோஷமா?
ஓ, சந்தோஷம்.
சந்தோஷம்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு நாங்கள் சகல எங்களுக்கு இவ்வளவு தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
நிறைய துவா செய்யுங்க.
ஓ.
ஏன்னா இதுக்கு உதவி நாக்கள் நானா ஒரு உம்மா 140 ரூபா அவகிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு, அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி 200 ரூபா தந்தவங்க உண்டு. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
சரி
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி ஓ இன்ஷால்லா ஓ சரி.
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதானே வீடு? சரியா? சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.